நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே, புரட்சி மலர்களே. நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே. கடமை செய்வோம் கலங்காமலே, உரிமை கேட்போம் தயங்காமலே. பாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் பாருங்கள் தோழர்களே.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே,
உழைக்கும் கரங்களே. ஏர்போட்டு தொழில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து, ஏர்போட்டு தொழில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து, போராடும் காலம் எல்லாம் போனதம்மா. எல்லோருக்கும் யாவும் உண்டு என்றாகும் காலம் இன்று, நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா. சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீரனை மாற்றலாம். சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீரனை மாற்றலாம். பாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் பாருங்கள் தோழர்களே.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே,
உழைக்கும் கரங்களே. கல்விக்கு சாலை உண்டு, ஊருக்கு ஆலை உண்டு, நாட்டுக்கு தேவையெல்லாம் நாம் தேடலாம்.
தோளுக்கு வீரம் உண்டு, தோற்காத ஞானம் உண்டு, நீதிக்கு நெஞ்சம் உண்டு, நாம் வாழலாம். விடியும் வேலை வரப்போகுது, தர்மோ தீர்ப்பை தரப்போகுது. விடியும் வேலை வரப்போகுது, தர்மோ தீர்ப்பை தரப்போகுது. நியாயங்கள் சாவதில்லை என்றும், நியாயங்கள் சாவதில்லை.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே.
நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே, புரட்சி மலர்களே. சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி. வந்திருக்கிற வேலை என்னோட சொந்த வேலை. சொந்த வேலைன்னா எனக்கு தப்பு கணக்கு போட்டிருக்க போடாதீங்க. இது வந்திருக்க வீடு ஒரு மண்வெட்டி எடுத்துட்டு வாய்க்கார போட்ட போறாரு அப்படிலாம் நினைக்காதீங்க. நான் வந்திருக்கேன்னா காதலிக்க போறேன். என் பொண்டாட்டி சின்ன வயசுல பார்த்தது, 5 வயசுல. 12 வயசு முடிஞ்சு 13 வயசு ஆரம்பம். நல்ல பருவமடைந்த பக்குவமான நேரம். 8 வருஷம் இடைவெளி ஆயிடுச்சு. சின்ன பிள்ளையில பார்த்ததுக்கும் பெரிய பிள்ளைய பார்க்க வித்தியாசம் இருக்குல்ல. அதனால என்னுடைய காதலி என்று பார்க்க போற காரணத்திற்காக கொஞ்சம் ஆவேசம், பதட்டம், படபடம். ஏன் எப்படி பார்க்க போறோம், எப்படி பேச போறோம் அப்படிங்கிற ஒரு பதட்டம். ஆணா பிறந்துட்டா காதலிக்கணும், தப்பு கிடையாது. பெண்ணா பிறந்துட்டாலும் காதலிக்கணும். இல்லறம் அல்லாத நல்லறம் அல்ல, நல்லறம் அல்லாத இல்லறம் அம்மையே சொல்லி வச்சுட்டாங்க. ஆனா காதல்ங்கிறது வந்து எப்பேற்பட்ட காதலா இருக்கணும். யாரும் காதலிக்கிறேன்னு தடை பண்ணக்கூடாது. மிகப்பெரிய தவறு, பாவம். அந்த காதலுக்கு துணை இருக்கணும். எப்பேற்பட்ட காதலா இருக்கணும் அப்படின்னா பெத்த தாய் தகப்பனோட சம்மதத்தோடு.